திருமணம் கூடி வர, குழந்தை பாக்கியம் உண்டாக, சுகப்பிரசவம் ஏற்பட இத்தலத்து இறைவியை பிரார்த்தனை செய்து அருள் பெறலாம். சிவபெருமான் திருவருளே திருமேனியாக கொண்டு எழுந்தருளிருக்கும் தலங்கள் பல. இவற்றில் மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூன்று சிறப்புகளுடன் மூவர் தேவாரத்தையும் பெற்று மக்கள் பலரும் நாளும் வந்து தம் காரிய சித்தியை அடையும் தலமாக விளங்கும் திருக்கருக்காவூர் திருக்கோவில். இத்தலத்தில் கருவுற்ற பெண்களுக்கு எந்த இன்னலும் வராமல் காக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டார். அவ்வாறே இங்கு வசிக்கும் கருவுற்ற பெண்களும் வெளியூரில் இருந்த வண்ணம் இங்குள்ள பெருமானையும் பெருமாட்டியையும் வேண்டி நிற்கும் பெண்களும் வேதனையின்றி நலமாகவே குழந்தை பெறுகின்றனர். இங்கு அகிலாண்ட கோடி அன்னையாய் அனைத்து உயிர்களின் கருவை காத்தருளுபவளாய் கண்கண்ட தெய்வமாய் கோயில் கொண்டு அருளும் அம்மை கற்பகரட்சாம்பிகை கருக்காத்த நாயகி கரும்பனையாள் என அழைக்கப்படுகிறாள். இந்த சோமஸ்கந்த அமைப்பில் இங்கு இம்மூன்று அமைந்து தரிசிப்பவர்களுக்கு புத்திர பேரும் அப்புத்திர பேறு சிதைவின்றி கிடைக்க அக்கருவை காத்தருளுகின்ற அருள் பேற்றையும் வழங்கும் தலமாக விளங்குகிறது. தல விருட்சம் ஆதியில் இருந்த மரத்தை அழிக்காது அதை இன்றளவும் ஆதி மரம் முல்லையாகும். இதன் பெயராலேயே இத்தலம் முல்லைவன நாதர் என அழைக்கப்படுகிறார். அம்பாள் கருக்காத்த நாயகியிடம் பெண்கள் அம்பாள் சன்னதியில் நெய்யால் படிமெழுகு கோலமிட்டு பிரார்த்தனை செய்து கொள்ள விரைவில் திருமணம் கூடி வரும். குழந்தை பேறு இல்லாதவர்கள் அம்பாள் சன்னதியில் நெய்யால் படிமெழுகு கோலமிட்டு பிரார்த்தனை செய்து கற்பகரட்சாம்பிகையின் திருப்பாதத்தில் வைத்து மந்திரித்து கொடுக்கப்படும். இந்த நெய் பிரசாதத்துடன் அரை கிலோ சுத்தமான நெய் கலந்து வைத்துக் கொண்டு இரவு படுக்கைக்கு செல்லும் போது சிறிதளவு எடுத்து தம்பதியினர் அருள் மிகு கற்பகரட்சாம்பிகையை நினைத்து வணங்கி நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வர வேண்டும். கணவரால் நாள்தோறும் நெய் சாப்பிட இயலாவிட்டாலும் மனைவி தினமும் நெய் சாப்பிட்டு வர வேண்டும். நெய் சாப்பிடும் காலங்களில் உணவில் இதர பழக்க வழக்கங்களில் பத்தியங்களோ கட்டுப்பாடுகளோ இல்லை. இதர மருந்து சாப்பிடுபவர்கள் அதையும் தொடரலாம். பெண்கள் மாதவிலக்கு நாட்களில் ஐந்து நாட்கள் நெய் சாப்பிட வேண்டாம். இவ்வாறு செய்தால் ஸ்ரீ கற்பகரட்சாம்பிகை அருளால் மகப்பேறு உண்டாகும். இக்கோவில் சுவாமியையும் அம்பாளையும் வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியரையும் ஒரே சேர வலம் வந்தால் வேண்டியது கிடைக்கும் என நம்பப்படுகிறது. இக்கோவில் சோமஸ்கந்தர் அமைப்பில் உள்ளதால் இத்திருக்கோவில் பிரகாரத்தை ஒரு சேர மூன்று முறை வலம் வரும் தம்பதிகளுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். கர்ப்பம் அடைந்த பெண்கள் சுகப்பிரசவம் அடைவதற்காக இத்திருக்கோவிலில் ஸ்ரீ கற்பகரட்சாம்பிகை திருப்பாதத்தில் விளக்கெண்ணெயை வைத்து மந்திரித்து கொடுக்கப்படும். இந்த விளக்கெண்ணெயை பிரசவ வலி ஏற்படும் போது வயிற்றில் தடவினால் சுகப்பிரசவம் ஏற்படும். கர்ப்பம் அடைந்தவர்களுக்கு எப்போதாவது அசாதாரண வலி தோன்றினால் அப்போது மந்திரித்த விளக்கெண்ணெயை வயிற்றில் தடவினால் வலி நின்று நிவாரணம் கிடைக்கும். முழு வீடியோவை பார்க்க யூடியூபில் அனைத்தும் இறைவன் சேனலை பார்க்கவும்.